தங்கமயில் என்னதான் தப்பு பண்ணாலும் கொஞ்சம் அடங்கி போனால் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்களே திரும்ப வாலண்டரியாக போயிட்டு பிரச்சனையில் சிக்கவும் செய்கிறாங்க. அதாவது தங்கமயில் இந்த விஷயத்தை உடனே பாக்கியத்துக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அம்மா ஒரு முக்கியமான விஷயமானு சொல்ல, என்னடி திரும்ப மாப்பிள்ளையால் உனக்கு பிரச்சனை ஏதாவது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா அது வந்துன்னு சொல்லும்போது என்னன்னு சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா இங்கே நம்ம ச செந்திலுக்கு மீனா லோன் போட்டு பத்து லட்சம் பணத்தை கொடுத்த விஷயம் தெரியும்லன்னு சொல்லும்போது, ஆமாம் அதுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, சொந்தமாக மாமாவுக்கு ஒரு நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வித்துட்டு செந்திலுக்கு பத்து லட்சம் பணத்தை கொடுத்து அந்த மீனா கிட்ட கொடுத்து அவங்க லோனை அடைக்கிறதுக்கும், அதே போல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க கதிருக்கு அந்த பணத்தை கொடுக்கறதுக்காகவும் நிலத்தை விற்கிறதா மாமா சொல்லிட்டு இருக்காருமான்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருக்க பாக்கியம் என்னடி சொல்கிறேன்னு கேட்குறாங்க. அதிர்ந்து போய் ஆமாம்மா அப்படித்தான் மாமாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆமாம் இந்த வீட்டோட சொத்தை மூணு பேருக்கும் முழுசாக தானே பிரிக்கணும், அது எதுக்காக இங்கே செந்திலுக்கும் கதிருக்கும் மட்டும் பிரிச்சுட்டு இவங்களுக்கு எதை பற்றியுமே கொடுக்கவும் மாட்றாங்க, இவங்களும் அதை பற்றி எதுவுமே கேட்கவும் மாட்றாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா மாப்பிள்ளை ஏண்டி இப்படி இருக்காரு, இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மாமா சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கப்போ நான் இதை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் கேட்கவும் முடியாது, சொல்லவும் முடியாது. அப்புறம் என்னால் இந்த விஷயம் வெளியே போணுச்சுன்னா பிரச்சனை எனக்கு தான் வரும். நீயும் இதை பற்றி எதையுமே கேட்டுக்காதம்மா, விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இருடி இதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணுறேன்னு பாக்கியம் யோசிச்சுட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. தங்கமயில எதுவுமே பேசாமல் இருக்காங்க. ரூம்குள்ளே வந்துட்டு அங்கே சரவணன் வர, மாமா ஒரு முக்கியமான விஷயம் மாமான்னு சொல்ல, என்ன விஷயத்தை பற்றி பேச போகிற? என் தம்பிங்களை பற்றியா, இல்லை என் தம்பி மனைவிங்களை பற்றியா, இல்லை என் அம்மா அப்பாவை பற்றியா, இல்லை நம்மளை பற்றியா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா அது வந்தேன்னு சொல்ல, நீ என்ன பேச போகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும் மயிலு, நீ எதுவுமே பேச வேணாம், அப்புறம் எனக்கு தான் தேவையில்லாமல் கோவம் வரும், ஒழுங்காக படுத்து தூங்குன்னு சொல்லி எதையுமே பேச விடாத எங்கள் சரவணனும் படுத்து தூங்க, இவர் ஏன் தான் இப்படி இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்க எங்கள் தங்கமயிலும் எதுவுமே பேச முடியாமல் இருக்காங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட வீட்டுக்கு பாக்கியம் வராங்க. ஐயோ அம்மா வந்துட்டாங்க, அம்மா கிட்ட நைட்டு சொன்ன விஷயத்தை கேட்க வந்திருக்கா, தேவையில்லாத பிரச்சனை வரும், ஏற்கனவே மாமாவுக்கு என் மேலே இருக்க கோபம் குறையல, அப்புறம் இந்த விஷயத்தையும் நான் உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியானா அதுக்கு வேற பிரச்சனை பண்ணுவார், ஐயோ அம்மா இப்போ இதுக்குமா வந்தேன்னு சொல்லி எங்கள் தங்கமயில் அப்படியே முழிச்சிட்டு நிற்க, என்னடி நின்று பார்த்துட்டே இருக்க, அம்மா வராங்க வாங்கன்னு கூட பா சொல்லாமல் நின்றுட்டு இருக்கேன்னு அங்கே கோமதி வாங்க சம்மந்தின்னு கூப்பிடுறாங்க. இல்லை சம்மந்தி நான் அப்படியே தங்கமயில பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, அட வாங்க உங்கள் பொண்ணை பார்க்குறதுக்கு எங்ககிட்ட எல்லாம் எதுக்கு பர்மிஷன் கேட்டுட்டு இருக்கேன், உள்ளே வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. தங்கமயிலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே உள்ளே வராங்க. அவங்க அம்மாவும் வாமா வாமான்னு சொல்லிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. தங்கமயிலும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. எதை பற்றி கேட்டுறாதம்மான்னு சொல்ல, அட இருடி நான் எதை பற்றியும் கேட்கறதுக்காக வரல, நீ தான் சொல்லி நான் வந்திருப்பேன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடாதா, நான் எதை பற்றியும் சொல்ல வரல அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க எங்கள் பாக்கியமும். உடனே பாக்கியம் ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலான்னு தான் சம்மந்தி வீட்டுக்கு வந்தேன்னு சொல்ல, என்ன விஷயம்னு சொல்லிட்டு அங்கே கோமதி கேட்குறாங்க. சம்மந்தி இல்லையான்னு சொல்லும்போது பாண்டியன் உள்ளே வராங்க. சரவணன் கதிர் செந்தில் எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரேன்.
ஒரு முக்கியமான விஷயம் தான் சொல்லும்போது என்ன சம்மந்தி என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை உங்களுக்கு சொந்தமான ஒரு நிலம் இருக்குல்ல, அதை வெளியில விற்க போறதா கேள்விப்பட்டேன்னு சொல்ல சரவணன் தங்கமயில பார்த்து முறைக்கிறாங்க. ஐயோ என்னம்மா நீனு எங்க தங்கமயில் அம்மாவை பார்க்க, என்னாச்சு மயிலு, நீ கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை, எதுக்காக வீட்டில் இருக்க நிலத்தை விற்க போறீங்கன்னு சொல்லி கேட்க, அப்படியா மயில் உங்ககிட்ட சொல்லலையான்னு கோமதி கேட்க, இல்லையே இவன் என்கிட்ட எதையுமே சொல்லலையே, வெளியில பேசிக்கிட்டாங்க, அதான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, என்ன காரணத்துக்காக நிலத்தை விற்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாக்கோ இங்க பாக்கியம் கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, எங்கள் வீட்டில் ஒரு சின்ன தேவை இருக்கு அதனால தான் அப்படின்னு சொல்ல, இந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, இங்கே டக்குன்னு சபையில் போட்டு உடச்சிட்டியலேன்னு எங்கள் பழனி சொல்லும்போது, ஐயையோ தேவையில்லாமல் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டேனான்னு சொல்ல, உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன சம்மந்தி எப்படி இருந்தாலும் வீட்டில் பசங்களுக்கு தெரிய போகிறதானே, அந்த நிலத்தை விற்று பணத்தை பசங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், இங்கே செந்திலுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், அதே போல் இங்கே அவன் டிராவல்ஸ் வைக்கிறதுக்காக பணம் கேட்டுட்டு இருந்தான், அவனுக்கு கொடுக்கணும்னு சொல்ல கதிரும் செந்திலும் திகைப்போட பார்க்குறாங்க தாப்பாவை. இந்த மாதிரி நிலைமையில அவர் இப்படிப்பட்ட முடிவை எடுக்கக்கூடிய ஆளே இல்லையே, இந்த முடிவை எடுத்திருக்காருன்னு எல்லாரும் அதிர்ச்சியோட எங்க பாண்டியனை பாக்குறாங்க. பாண்டியன் இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட உடனேயே இங்க பாக்கியம் அதிர்ந்து போறாங்க. அப்படியே சம்மந்தி அந்த நிலத்தை வித்தது எப்படியும் பல லட்சம் போகும் போலயே அப்படின்னு சொல்ல, ஆமாம் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்கப்போ நம்ம சரவணன் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லும்போது சரவணன் அப்படியே கோபத்தோட பாக்குறாங்க தங்கமயில. ஐயோ அம்மா இப்படி நேரா வந்து விஷயத்த கேக்குதேன்னு அப்படியே தயங்கி போய் நின்றுகிட்டு இருக்கேன். இல்லை அது வந்து அப்படின்னு எங்க பாண்டியன் உட்காம்போது இழுத்துட்டு இருக்க, இல்லை சம்மந்தி எப்படி இருந்தாலும் அந்த அந்த நிலத்தை வித்தா மூணு பசங்களுக்கு மூணு பங்கா தானே எல்லார் வீட்லேயும் வைப்பாங்க, அப்படி இருக்கப்போ நம்ம சரவணன் மாப்பிள்ளைக்கு பிஸ்னஸ் ஏதாவது ஏற்படுத்தி கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சம்மந்தி, அதை பற்றி இப்போதைக்கு நாங்கள் எதுவுமே யோசிக்கலை, வரப்போகிற பணத்தை கொஞ்சம் ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுத்துட்டு மீதி பணத்தை பேங்க்ல போடுறதா தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் பாக்கியத்துக்கு கோவம் தான் வருது. ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காம அப்படியா சரி சரின்னு முறைச்சிக்கிட்டேன். ஏன் சம்மந்தி அந்த நிலத்தை நீங்கள் வாங்க போறீங்களா என்ன அப்படின்னு கோமதி டக்குன்னு கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆமாம், முதல்ல வாங்கலான்னு ஐடியா இருந்துச்சு, ஆனால் எவ்வளோ ரேட்டு போகுது என்னன்னு தெரியலை, அதனால தான் அதை வாங்குற ஐடியாவை நாங்கள் இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்கோம். இப்போதைக்கு நிலத்தை வாங்கி என்ன பண்ண போகிறோம், சுடரை வேற கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமேன்னு சொல்ல, அத்தை உங்களுக்கு விருப்பம்னா அந்த நிலத்தை நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு உங்கள் உடனே சரவணன் சொல்ல, ஐயோ அம்மா வசமான சிக்கலை சிக்கிக்கிடுச்சே நாங்கள் தங்கமயில் நின்றுக்கிட்டு இருக்காங்க, என்னத்தை யோசிக்கிறீங்க, அந்த நிலத்தை நீங்களே வாங்குறதா இருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பணத்தை கொடுத்துட்டு நிலத்தை வாங்கிக்கலாமே, அந்த நிலமும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி தானே இருக்கும், அப்பாவும் ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சதான், யாரோ ஒருத்தவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு பதிலாக அதை நீங்களே வாங்கிக்கலாம், என்னப்பா அந்த நிலத்தோட ரேட்டு எவ்வளோப்பா போகும்னு சொல்ல, இப்போ குழி வெளியில பார்த்தா ஒரு ஐயாயிரம் ரூபாய் ரேட்டுக்கு போகுது, கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டுமா இருக்கும், என் ஏன்னா அந்த இடம் இப்போ அந்த நிலத்தோட விலை மதிப்பு எப்படியும் ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேயே இங்கே அப்படியே தூக்கி வாரி போடுது பாக்கியத்துக்கும். என்னத்த இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் தானே, உங்கள் பொண்ணுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, எழுபது பவுன்ல நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, நிலத்தை வாங்கி போட்டாலும் இங்கே பின்னாடியே நம்ம சுடருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்போ அதை விற்கிற ஸ்டேஜில் கூட நீங்கள் எங்ககிட்டயே அந்த நிலத்தை கொடுத்துட்டு நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம், கூடுதலாக விற்றாலும் கூட பிரச்சனையே கிடையாது, அதை நாங்கள் பணத்தை கொடுக்க தயாராக தான் இருக்கோம் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆமாண்டா இது கூட நல்ல ஐடியாவாக தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே கோமதியும் வெளியில் நாலு பேர்கிட்ட எதுக்கு கடனை களைஞ்சிக்கிட்டு பேசாமல் இந்த நிலத்தை நீங்களே வாங்கி போட்டுருங்க சம்மந்தி அப்படின்னு எங்கள் கோமதி சொல்ல, ஐயோ என்ன இது வீணா வம்படியாக நம்ம வந்து சிக்கிக்கிட்டோமேனு பாக்கியம் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் வீட்டில் அவர்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியம் அங்கேருந்து கிளம்பி போக உள்ளே போகிறாங்க தங்கமயிலும். என்ன ஆச்சுன்னு தெரியல, அம்மா வேற வசமாக சிக்கிக்கிட்டு இப்படி எனக்காக பேச வந்து பணத்தை கொடுத்து நிலத்தை வாங்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்களே நினச்சிட்டு போக, மயில நில்லு அப்படின்னு எங்கள் சரவணன் சொல்கிறாங்க. என்ன மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் மயிலை பார்த்து கோபத்தோட உனக்கு எவ்வளோ திமிரந்தா நிலத்தை விற்கிற விஷயத்தை பற்றி நீயும் சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் சொல்லலை மாமான்னு சொல்ல, ஏய் திரும்ப திரும்ப என்கிட்ட போய் சொல்லிட்டே இருக்கல, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட, உன்னெல்லாம் என் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சிருக்க கூடாது, மொத்தமாக டிவோர்ஸ் கொடுத்து அனுப்பியிருக்கணும். இன்னமும் நிலத்தை விற்கிற விஷயத்தை பற்றி நானும் மாமாவும் வெளியில சொல்லவே இல்லை, ஏன்னா அதுக்கு பதிலாக பணத்தை வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ணலாமான்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம், நிலம் விற்கிற விஷயம் யாருக்குமே தெரியாது, அப்படி இருக்கப்போ வெளியில கேள்விப்பட்டேன்னு உங்க அம்மா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இதை எங்களை நம்ப வேற சொல்றியா, அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ மாமா நான் யதார்த்தமாக தான் மாமா அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா இப்படி வந்து கேட்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல மாமான்னு சொல்ல, போதும் உன் நடிப்பை நிறுத்து, இதுக்கப்புறம் எதுவும் பேசாதன்னு சொல்லி திட்டுறாங்க. இதுக்கப்புறமா இங்கே நடக்கிற விஷயம் எதுவுமே உங்கள் அம்மா கிட்ட நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே திட்டிட்டு ஃபோனை கூட முதல்லன்னு வாங்கிக்கிறாங்க. உங்கள் அம்மா கிட்ட பேசணும்னா எனக்கு முன்னாடி பேசு அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. ஏன்னா உன்னெல்லாம் சுதந்திரமாக விட்டுட்டு இருந்தேன், ஆனால் நீ இங்கே நடக்கிற ஒன்று ஒன்றையும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லிகிட்டே இருக்கல, இதனால் வர பிரச்சனைகள் எல்லாமே உனக்கும் எனக்கும் மட்டும்தான், உன்னை மன்னிச்சு ஏற்றுக்கலாம்னு நினச்சா கூட அதுக்கு நீ வழியே கொடுக்க மாட்டல, ஏன் என் தம்பிங்களுக்கு எங்கள் அப்பா செய்கிறதுனால உனக்கு என்ன ஆக போகுது, இப்போ உங்கள் அம்மா வரவழைச்சி எனக்கான பங்கை நீ கேட்டுக்கிட்டு இருக்கியா, எனக்கான பங்குன்னு எதுவுமே வேண்டாம், எங்கள் அப்பா கொடுக்கவே இல்லைனாலும் நான் கேட்க போகிறதும் இல்லை, ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க பாரு, இங்கே பாரு எதையாவது தவறாக யோசிச்சு தப்பாக செய்ய போய் அப்புறம் பிரச்சனை ஏன் கிடை எனக்கு கிடையாது, அது உன் வாழ்க்கைக்கு தான் வந்து முடியும்னு சரவணன் எச்சரிச்சுட்டே போகிறாங்க. தங்கமயில் அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இப்போ அம்மாவால் திரும்ப இந்த வீட்டில் நான் மாமா கிட்டே கெட்ட பேர் வாங்கிட்டு நிற்கிறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ வசமாக அம்மா வேற சிக்க வச்சுட்டாரு மாமா. அம்மா என்ன பண்ண போகுதுன்னே தெரியலை. இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சத்து ரூபாய் எங்கே போக முடியும்? மாதம் ஒரு இரநூத்தம்பது ரூபா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு போய் எங்கள் அம்மா என்ன பண்ண போகுதுன்னே தெரியலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மயிலும் பாக்கியமும் வந்த வேகத்துக்கு வசமாக சிக்கிக்கிட்டாங்க. இப்போ பிரச்சனையில். இந்த மாதிரியான சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவையும் தருவீங்க.